அரடே அப்படிங்கிற மாதிரி 2-3 நல்ல விஷயங்கள், ஒரு குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எபிசோட் வந்து அய்யனார் துணையில் போகுது. முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தங்களை இப்போ வந்து திருப்பி ரொம்ப நாள் கழித்து பிக்கப் பண்ணுறாரு சோழன். அவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும் போதே ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஃபோட்டோலாம் காமிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு லவ் மேரேஜ்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ தான் வந்து அவங்க யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு ஒரு ஸ்பார்க் வருது, ஒரு ஐடியா வந்து அவங்கள்ட்டே பேசி, இல்லை நீங்கள் யூனிவர்சிட்டி தானே ஒர்க் பண்ணுறீங்க, என்னுடைய ஒய்ஃபோட இது சர்டிஃபிகேட்லாம் கிழிச்சிட்டாங்க, அவங்க வந்து ஒரு எழுச்சிட்டாங்க, அவங்க வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட்னு சொன்ன உடனே அவங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன், அந்த பொண்ணை கூப்பிட்டு டியூஸ்டே வாங்க, நான் வந்து உங்களுக்கு எப்படியாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு பக்கம் நல்ல விஷயம் நடக்குது. இன்னொரு பக்கம் பல்லவன் பார்த்துட்டு இருக்கும் போதே சிக்கனை சமைச்சு வச்சிருக்காரு, ஏதோ சமைச்சு வச்சிருக்காரு சேரன். அதை வந்து நடேசன் அப்படியே சட்டிக்குள்ளே கையை விட்டு எடுத்து சாப்பிட, சட்டிக்குள்ளே கையை விட்டு சாப்பிடாதீங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு பல்லவன் கோவப்பட்டுட்டு இருக்காரு. அங்கே நிலா வந்துட்டாங்க. நிலா அவர்கிட்ட என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த பொண்ணு பார்த்து ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு வராங்க, அந்த பொண்ணு ஃபேமிலி இங்கே வராங்க முடிவு பண்ணுறதுக்கு, அதனால வந்து நீங்கள் தயவு செஞ்சு இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களையும் வர சொல்கிறாங்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வீடு நல்லா தானடா இருக்குது அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வீட்டில் தான் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இந்த வீடு எப்படி இருந்தா என்னன்னு பல்லவன் சோகமாக இருக்காரு. விடுறா கவலைப்படாரா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே அவர் மனசுக்குள்ள ஏக்கமும் அண்ணன் வந்து வீட்டை விட்டு போக போறாருங்கிற வருத்தம் இது எல்லாமே நிறையவே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சேரனுக்குமே வந்து நமக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணுறாங்க, நாள் நெருங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கும் நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் வந்து இந்த கல்யாணத்தில் மனசே இல்லை, ஏன்னா அவர் மனசில் கார்த்திகா தான் இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் இப்போ அந்த கவிதாவை நேரில் போய் பார்த்து கவிதா மூலமாக இவனுங்கெல்லாம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, நம்மளை தனி கொடுத்து நான் அனுப்பணும்னு பிளான் பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய பூகம்பமே காத்துக்கிட்டு இருக்கு இந்த வீட்டுக்குள்ளார. சண்டை போட்டு கோவப்பட்டு என்னை அனுப்பிவிட்டு நீங்களாம் சந்தோஷமாக இருந்தாலான்னு பார்த்தீங்கன்னாடா, எனக்கு நீங்கள் தான்டா முக்கியம், எனக்கு அப்படி கல்யாணம் பண்ணி போக தெரியாதா எப்படியோ அப்படின்ட்டு நான் உங்க கூட தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி எங்கள் அண்ணா விஜயகாந்த் மாதிரி வந்து பேசி இவரும் ஒன்றா இருக்க போகிற சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் நடக்க போகுது. இதில் சோழன் மனசில் வேற எப்படியாச்சும் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தா அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி நம்ம மேலே காதலில் விழுந்துருவாங்க நிலா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நிலா ஏற்கனவே கொஞ்சம் காதலில் விழுந்த மாதிரி தான் இருக்காங்கிறது வேற விஷயம். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்கலாம் ஆரம்பிக்கிறாங்க சோழனை. ஸோ அப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த கார்த்திகா சேரனுக்கு கல்யாணம் நடந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. அது நடக்கும்னா அது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க, கடைசி நிமிஷத்தில் யார் சைட்லேருந்து ஒரு எஃபர்ட்டை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.